எப்படியும் சின்னையாவால கண்டுபிடிக்க முடியாது. பாவம் மாட்டிக்க போறாரு.
துர்கா மேடம் செலக்ட் பண்ண புடவைய நாம அந்த இடத்துல வச்சிருக்கோம். வாங்க, இதோ இதுதான் அந்த புடவை. இப்போ அசோக் சாரை கூப்பிடலாமா? மேடம், உங்க ஹஸ்பண்டை கூப்பிடலாமா?
ம்
சார்.
எஸ்,
வாங்க சார். ரெடியா?
ரெடி.
வாங்க சார், இப்படி வாங்க.
செலக்ட் பண்ணியாச்சா?
ம்.
சார், இப்போ உங்களுக்கு 5 மினிட்ஸ் டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ள உங்க ஒய்ஃப் செலக்ட் பண்ண புடவைய நீங்க கண்டுபிடிக்கணும், சரியா?
ம் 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 ம்
Sir, time start now.
Okay bro.
Ashok sir அவங்க ஒய்ஃப் செலக்ட் பண்ண புடவைய தேடி கண்டுபிடிப்பாரான்னு கொஞ்ச நேரத்துல இப்ப நமக்கு தெரிஞ்சிரும். துர்கா மேடம் புடவைய எங்கே வச்சிருக்காங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அசோக் சாரு எங்க தேடிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ஷோ.
சார், 5 நிமிஷத்துல 1 நிமிஷம் போயிருச்சு.
ம். நான் என் துர்கா மேல வச்சிருக்கிற காதல் உண்மைன்னா அந்த காதலே எனக்கு அவ எடுத்த புடவைய காட்டி கொடுத்துரும்.
கேமராமேன், ஒரு நிமிஷம். டைம் போய்கிட்டே இருக்கு. பெஸ்ட் கப்புள் சேலஞ்சில் இந்த கப்புள்ஸ் ஜெயிப்பாங்களா இல்லையான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும். <laughs> அங்க காட்டுங்க
இதுல துர்காவுக்கு பிடிச்ச சேலை எந்த சேலை? காதலே, துர்காவுக்கு பிடிச்ச அந்த சேலையை எனக்கு காட்டு. துர்கா மேல நான் வச்சிருக்கிற பிரியம் கைவிட்டுடாது.
சார்.
காட்டு காட்டு.
30 செகண்ட்ஸ் இருக்கு சார்.
சரி ப்ரோ.
சார், 10 9 8 7 6 5 4 3 2.
இந்த புடவை தான்.